சென்னையில் பல்வேறு இடங்களில் வசித்துக் கொண்டிருந்த பூர்வக்குடி மக்களையெல்லாம் அப்புறப்படுத்தி அவர்களை குடியேற்றுவதற்காக 2000ஆம் ஆண்டு கண்ணகி நகர் உருவாக்கப்பட்டது. ஏறத்தாழ 20,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் தினக்கூலிகள், தூய்மை பணியாளர்கள். இவர்களாலேயே சென்னை இயங்குகிறது. ஆனால் இந்த பகுதிக்கு சுத்தமான குடிநீர், சுகாதாரம் என எந்த அடிப்படை வசதியும் சரியாக கிடைக்காது. சென்னையில் நீங்க எந்த ஏரியான்னு கேட்டால் கண்ணகி நகர் என தாங்கள் வசிக்கும் ஏரியா பெயரை கூட சிலர் சொல்ல மாட்டார்கள். எங்கே சொன்னால் நம்மை வேறு விதமாக பார்ப்பார்களோ, பழக மாட்டார்களோ என்ற எண்ணத்தில் மறைப்பார்கள். உழைக்கும் மக்களான கண்ணகி நகர் மக்களை தீண்டத்தகாதவர்களாகவும் குற்றச்செயல் புரிபவர்களாகவும் பார்த்துதான் மக்களும் அதிகார வர்க்கமும் இன்று வரை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணகி நகர் என்ற அடையாளத்தோடே நாங்கள் அதை இந்த உலகிற்கு காட்டுவோம் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டதே யூனிவர்சல் கண்ணகி நகர் உமன்ஸ் கபாடி கிளப். பல்வேறு தடைகளை தாண்டி தொடங்கப்பட்ட கண்ணகி நகர் அணி கண்ணகி போல கபாடி களத்தில் வீரமிகு பெண்களாக எதிர் அணிகளுக்கு பயத்தை கொடுக்கும் அணியாக வலம் வருகின்றனர். இன்று கண்ணகி நகர் அணி வீரர்கள் இல்லாமல் SGFI School Games Federation of India Tamil Nadu அணி கிடையாது, யூனிவர்சிட்டி ஜூனியர் சீனியர் தமிழ்நாடு அணிகள் கிடையாது என்ற அளவிற்கு பெண்கள் கபாடியில் தனக்கென ஒரு அடையாளத்தை பதித்து விட்டார்கள். இப்படி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் கண்ணகி நகர் அணியை சார்ந்த 17 வயது வீராங்கனை தான் கார்த்திகா. கார்த்திகா பக்ரைன் நாட்டில் நடைபெற்ற ஆசிய இளையோர் போட்டிக்கான இந்திய பெண்கள் கபாடி அணியின் துணை கேப்டனாக இடம்பெற்று இந்த 2025ஆம் ஆண்டு ஆசிய இளையோர் போட்டியில் இந்தியாவிற்கான முதல் தங்கத்தை பெற்று தந்திருக்கிறார். தூய்மை பணியாளர் ஸ்வீப்பரின் மகளான கார்த்திகா தனது அபாரமான ரைடிங் ஸ்கில்ஸ் மூலம் இந்த தொடரில் அனைத்து அணிகளையும் ஸ்வீப் செய்திருக்கின்றார். கபாடியை ஒரு கருவியாக எடுத்து இந்த சமூகம் தங்களை பார்த்த தவறான பார்வையை எல்லாம் உடைத்து வென்றிருக்கின்றது கண்ணகி நகர் கபடி அணி. அணியின் பயிற்சியாளர், வீராங்கனைகளின் பெற்றோர், கண்ணகி நகரின் அடையாளத்தை இவர்களுடன் சேர்ந்து மாற்ற முயலும் NGOக்கள் என அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா தடை கற்களையும் உடைத்தெறிந்து கபாடி உலகில் வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கும் 17 வயதே நிரம்பிய தங்க மகள் கார்த்திகா விரைவில் இந்திய சீனியர் அணியில் இடம் பிடிக்கவும், விளையாட்டுத் துறையில் வழங்கப்படும் அனைத்து விருதுகளை பெறவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கடனாளி அன்போடு தெரிவித்துக் கொள்கிறது.